ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with shiya. இன்னைக்கு பார்க்க போகிற recipe என்னன்னா ஒரு evening snacks தாங்க பார்க்க போகிறோம். பச்சரிசி மாவு இருந்தாலே போதும், மொறு மொறுன்னு போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். போண்டா செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. பச்சரிசி மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் ஒன்று, அதையும் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கேரட் துருவல் ஒரு கேரட் எடுத்து துருவி எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இது மாதிரி ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கலாங்க. பச்சரிசி மாவு சேர்த்துடலாம். கேரட் துருவல் கேரட் துருவல் சேர்த்து பண்ணும்போது இந்த போண்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெங்காயம் சேர்த்துடலாம். கருவேப்பிலை, சீரகம் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துடலாம் வாசனைக்காக. இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூனு. காரத்துக்காக தனி மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூனு. உப்பு தேவையான அளவு சேர்த்துடலாம். பெருங்காயத்தூள் தேவையான அளவு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த போண்டா ரொம்பவே மொறு மொறுன்னு இருக்கும். செய்யறது ஒரு ரெண்டே நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூடான எண்ணெய் இந்த குழம்பு கரண்டியில் ஒரு அரை கரண்டி மட்டும் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஊற்றிட்டு பண்ணும்போது போண்டா ரொம்பவே மொறு மொறுன்னு இருக்கும். எண்ணெயை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. கொத்தமல்லி இலைலாம் இருந்தால் சேர்த்துக்கோங்க பொடியாக கட் பண்ணிட்டு. பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். போண்டா மாவு மாதிரி அதிகமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எப்போதுமே நம்ம வீட்டில் வந்து பச்சரிசி மாவு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாங்க.
அதிகமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் வேண்டாம், ரொம்ப தண்ணி மாதிரி வேண்டாம். எண்ணெயில் போடுற அளவுக்கு இந்த அளவுக்கு இருக்கணும். ஊரெல்லாம் வைக்க தேவையில்லைங்க. இப்போ இதை எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சு நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த அளவுக்கு எடுத்து போண்டா மாதிரி போட்டுடலாம். அப்பப்போ தண்ணியில் கையை நனைச்சிக்கோங்க. சின்ன சின்னதாக கூட போட்டுக்கோங்க, ரொம்ப பெருசாக வேண்டாம். அடுப்பு வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மொறு மொறுன்னு உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த போண்டா. குறைவான நேரத்திலே செஞ்சிடலாம். செய்யவே தெரியாதுங்கிறவங்க கூட செஞ்சிடலாம். ஒரு சைடு வெந்ததையும் திருப்பி விட்டுறலாங்க. கொஞ்சம் ஒரு சைடு வெந்ததையும் திருப்பி விட்டுறலாங்க. இது போண்டா மாதிரி உருட்டிலாம் போட தேவையில்ல, கொஞ்சமாக மாவு எடுத்து எடுத்து போட்டாலே போதும். அது நல்லா வெந்து வரட்டும். பாருங்க, நல்லாவே செவந்திருக்கு. இந்த அளவுக்கு செவந்தாலே போதும், உள்ளெல்லாம் நல்லாவே வெந்திருக்கும். இப்போ எடுத்துடலாங்க, வெந்துருச்சு. சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டு குழந்தைங்க வந்தாங்கன்னா அந்த டைமில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி போட்டு எடுத்துடலாங்க. மாவு வந்து பிடிக்கலாம் தேவையில்ல. போ போண்டா சேஃப்க்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இப்படி அள்ளி போட்டாலே போதுங்க, சேஃப்லாம் தேவையில்ல. பாருங்க, நல்லாவே வெந்துருச்சு, எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக போண்டா ரெடி ஆயிடுச்சு. ஒரு ரெண்டே நிமிஷம் இருந்தாலே செஞ்சிடலாங்க. செய்யறது ரொம்ப குறைவான டைமில் டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது. உள்ளேயும் நல்லா வெந்திருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான போண்டா ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங்.